ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைக்க சிவபெருமான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. சில விஷயங்கள் நான் உனக்கு கூறியது போன்ற நிகழ்வு இப்பொழுது நடக்காமல் இருப்பதை நினைத்து உனக்கு உன் கோரிக்கைகளை நான் நிறைவேற்றவில்லை என தோன்றும். ஒன்றை மட்டும் நீ புரிந்து கொள் தங்கமே, நடப்பதை மட்டுமே தான் நான் உனக்கு கூறுவேன். உன் அப்பா உனக்கு கூறியதை நிச்சயமாக நிறைவேற்றுவேன். இப்பொழுது உனது கோரிக்கை தாமதமாகி உள்ளது, அவ்வளவுதான். அதற்கு ஒரு காரணம் உண்டு. அதை கூறும் தருவாயில் நான் இருந்தாலும் அதை கேட்கும் தருவாயில் நீ இல்லை. அதனால்தான் இந்த தாமதம். ஆனால் உன்னிடம் நான் வாக்கு கொடுத்தேன். உன்னை காப்பாற்ற நான் ஏழு கடல்களையும் மலைகளையும் தாண்டி எந்தவித ஆபத்தையும் உன்னை நெருங்க விடாமல் உனக்கு பக்கபலமாய் உன்னுடன் பயணத்தில் நானும் பயணிப்பேன் என்று உனக்கு ஏற்கனவே வாக்கு கொடுத்திருந்தேன். அதை மட்டும் நீ மறவாதே. உனது மனமும் புத்தியும் உன் கஷ்டங்களில் மிகவும் பாதிப்பை சந்தித்து நிம்மதியை தொலைத்து நிர்கதியாய் நிற்கின்றாய். அதனை சரி செய்யத்தான் உன் கோரிக்கைகளை தாமதமாக்கியுள்ளேன். மனமும் புத்தியும் ஒரு நிலையில் இருந்தால்தான் உன் வாழ்க்கை உனக்கு இனிமையான மாறுதல் ஏற்பட்டாலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியும். அவற்றிற்கு முதலில் உன் மனதையும் உன்னுடைய புத்தியையும் நேர்மறையாக வைத்துக்கொள். உனது மனமும் புத்தியும் எதிர்மறை சிந்தனையான பயம், கலக்கம் என அத்தனை தேவையில்லாத தோற்றத்தை நான் வெளியில் எடுக்கவே இத்தனை நிகழ்வுகள் உன்னுடைய வாழ்க்கையில் அரங்கேறியுள்ளன. நீ என் மடியில் அமர்ந்திருக்கும் என்னுடைய குழந்தை. உன்னை எப்படி நான் கீழே இறக்கி விடுவேன்? நீ அழுதது அனைத்துமே போதும் தங்கமே. இன்னும் சில நாட்களில் மாற்றத்தின் பிரமிப்பை நீ உணர்ந்து மனம் தெளிய போகின்றாய். உன்னுடைய மகிழ்ச்சிக்காகவும் நிம்மதியான வாழ்க்கைக்காகவும் நீ எப்படி காத்து கொண்டிருந்தாயோ அது போலவே என் பிள்ளையின் மகிழ்ச்சிக்காக நிறைவான வாழ்க்கையை வாழும் அழகை பார்க்க நானும் ஆவலாய் உள்ளேன். சிறிது காத்திரு தங்கமே, சிறிது பொறுத்துக்கொள். உலகத்தில் என்ன மாறினாலும் நகன்றாலும் உன் அப்பா சிவபெருமான் என்னுடைய வாக்கு என்றும் பொய்க்காது. நான் உன்னை விட்டு என்றும் அகல மாட்டேன். உன்னில் எப்பொழுதும் நான் இருப்பேன். நீ அழுதது அனைத்தும் முடிந்து போகும் சூழல் வந்துவிட்டன. இன்றோடு இக்கணத்திலிருந்து உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் கரைந்து போகட்டும். நீ எதற்காக கஷ்டப்பட்டாயோ அதற்கான தீர்வை நான் உனக்கு கூறுகின்றேன். இன்னும் பல பிரச்சனைகளும் கஷ்டங்களும் உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறது என்று நீ நினைத்தால் ஒவ்வொரு கேள்விகளுக்கும் தீர்வு நிச்சயம் கிடைக்கும். அதை சரியான நேரங்களில் உனக்கு எடுத்துரைத்துக் கொண்டே இருப்பேன். உன்னை தவறான போக்கில் செல்ல விடாமல் சரியான வழியை தேர்ந்தெடுத்து அதில் நீ செல்ல வேண்டும் என்ற உண்மையை உனக்கு எப்பொழுதும் எடுத்துரைத்துக் கொண்டே இருப்பேன். என் தங்கமே, நிம்மதியாக இரு. அழுது கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை நீயே நாசமாக்கிக் கொள்ளாதே. இப்பொழுது உன் மனம் ரணமாகி இருக்கின்றது. அவற்றிலிருந்து வெளியே வா. உனக்கான நல்ல வாழ்க்கை உனக்கு காத்து கொண்டிருக்கின்றது. நீ சீரும் சிறப்புமாய் சுபிட்சமாய் நிம்மதியாய் மகிழ்ச்சியான வாழ்க்கையை நிச்சயம் பெறுவாய். இந்த அப்பா உனக்கு துணை இருக்கும் பொழுது நீ எதற்காக கலங்கிக் கொண்டிருக்கின்றாய்? எதற்கும் கலங்காதே. நான் இருக்க நீ எதற்காக பயப்படுகின்றாய்? என் செல்ல பிள்ளையே, நேற்று உனக்கே தெரியாமல் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதம் ஒன்று நடந்தது. உன் வாழ்க்கையில் நீ படும் வேதனைகளை நான் பார்க்காமல் இருப்பேன் என்று நீ நினைக்கின்றாயா? உன் மனம் படும் பாடு, மற்றவர்களுக்காக யோசிக்கின்ற உன்னுடைய அற்புதமான மனம், உதவி என்று ஒருவர் சொல்வதற்கு முன்னால் அவர்களுக்கு போய் உதவி செய்கின்றாய். அதே சமயம் மற்றவர்கள் முன் அவர்களுக்காக அவமானமும் படுகின்றாய். ஏன் இப்படி உதவி என்று உன்னிடத்தில் வந்தால் உன்னால் முடியவில்லை என்றால் ஒரு நல்ல வார்த்தை கூறிவிடு. உன்னை தாண்டி அவர்களுக்கு உதவி செய்வது தவறல்ல. ஆனால் உதவி செய்ய போய் நீ மற்றவர்களிடம் உதவி கேட்டு நிற்கின்ற நிலைமை உனக்கு வரக்கூடாது. என்ன செய்தாலும் உன்னுடைய சக்திக்கு உட்பட்டு செய். யார் மனதையும் காயப்படுத்த கூடாது என்று நீ நினைப்பது சரிதான். ஆனால் முதலில் ஒன்றை மட்டும் நீ புரிந்து கொள். நீ உன் மனதை காயப்படாமல் பார்த்து கொண்டாய் என்றால் மற்றவர்களை காயப்படும்படி எந்த ஒரு வார்த்தையும் எந்த ஒரு செய்கையும் உன்னிடமிருந்து வராது. என் பிள்ளையான உனக்கு நன்றாக தெரியும், வலி என்பது ஒன்றுதான். அது உனக்கானாலும் சரி, மற்றவர்களுக்கானாலும் சரி. வீணாக வேறு எதையும் போட்டு நீ குழம்பிக் கொள்ளாதே தங்கமே. நீ நன்றாக இருப்பாய். உன்னுடைய வலி என்னவென்று எனக்கு தெரியும். அதனால்தான் நேற்று உன்னை சந்தித்து நான் ஆசி வழங்கிவிட்டேன். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கை பொற்காலமாக அமையப் போகின்றது. நீ சந்தித்த துன்பங்கள், பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்தும் முடிய போகின்றது. நீ நிச்சயம் இனி நன்றாக இருப்பாய். நல்ல வளமான எதிர்காலம் பெற்று வசந்தமாய் வாழ்வாய். என் பரிபூரண அருளும் அன்பும் உனக்கு எப்பொழுதும் உண்டு. உன்னை என்றும் என்னுடைய இருதயத்தில் சுமர்ந்து அரவணைத்து நான் காப்பேன். என் கண்களை நன்றாக பார்த்தங்கமே. உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் இனிமேல் நடக்கப் போகின்றது. நேற்றே நான் உன்னை சந்தித்து விட்டேன். இனிமேல் நீ கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடந்தே தீரும். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் உன்னுடைய வெற்றியின் படிகளாக மாறப்போகின்றது. உன்னை சுற்றி நான் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருப்பேன். உன்னிடம் சொன்னபடியே உன்னுடைய அத்தனை வேலைகளையும் நான் முடித்து கொடுக்க தயாராகிவிட்டேன். இதற்கான அறிகுறிகளை தான் நான் உனக்கு தெரிவித்து வருகின்றேன். நேற்று உன்னை நேரில் சந்தித்து ஆசியும் வழங்கிவிட்டேன். அதை பெற்றுக்கொண்டு நீயும் சந்தோஷமாக இருக்க போகின்றாய்.
யாரெல்லாம் உன்னை வெறுத்தார்களோ அவர்கள் அனைவரும் உன்னை தேடி வருவார்கள். விரைவில் நீ ஒரு நல்ல செய்தியை கேட்பாய். சந்தோஷமாக இரு தங்கமே. எதை பற்றியும் உனக்கு கவலை வேண்டாம். உன்னுடன் எப்பொழுதும் உன் அப்பா நான் இருக்கின்றேன். உனக்கு அள்ளி அள்ளி தரப்போகின்றேன். உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது என்னுடைய பொறுப்பு. தன்னம்பிக்கையை மட்டும் நீ ஒரு காலமும் இழந்து விடாமல் உன்னுடைய இலக்கை நோக்கி சென்று கொண்டே இரு. உனக்கு துணையாக நான் எப்பொழுதும் உனக்கு முன்னாலும் பின்னாலும் பக்கவாட்டிலும் உடனிருப்பேன். நிம்மதியாக இரு தங்கமே. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். உனக்கு நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம்.